Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி தாத்தாவை பார்க்கறதுக்காக தாத்தா கிட்ட போறாங்க. தாத்தாவும் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்து காவேரி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. காவேரியும் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன காவேரி, தாத்தா உன்னுடைய மனசுல இருக்கேன்னு இல்லையா? இப்பெல்லாம் நீ வந்து என்னை பார்க்கறதே கிடையாது. ஒன்று போனால் அம்மா வீட்டுக்கு போற, இல்லைன்னா புருஷன் கூட உட்காந்துட்டு இருக்க. இந்த தாத்தா ஞாபகம் இருக்கா இல்லையாமான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன தாத்தா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்க மேல ஞாபகம் இல்லாமல் இருக்குமா? ஏன் தாத்தா இப்படி பேசுறீங்க? இல்லைம்மா, கொஞ்ச நாளாக என் கூட பேசுறதே கிடையாது. அதுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட வேலையே இருந்தாலும் முதல் நாள நீ வந்து எனக்காக பேசுவ, என்கிட்ட கொஞ்ச நேரமாவது பேசிட்டு போவ. ஆனால் இப்போ இப்படி இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா உனக்கும் விஜய்க்கா ஏதாவது பிரச்சனையா சொல்லுமா, அவனை இப்போவே நான் கூப்பிட்டு கேட்குறேன். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை தாத்தா, சின்னதாக ஒரு மூட் அவுட் அவ்வளோதான், சரியாயிடுவேன்னு சொல்கிறாங்க. எனக்கும் சந்தோஷமா இருக்குமா, நீ என் பேரனோட வாழ்க்கையில் வந்ததை நினச்சி நான் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன்னா அதை சொல்ல வார்த்தையில நான் அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன் காவேரி. என் பேரை உன்னை கல்யாணம் பண்ண விதம் வேணும்னா எப்படி இருக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இதை பற்றி எதுவுமே எனக்கு கவலை கிடையாது. ஆனால் அவன் இப்போ மாறி இருக்கிறது எந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்னுடைய பழைய பேரனை நான் பார்க்குறேன், அதுக்கு காரணம் நீதாம்மா, உனக்கு எந்த அளவுக்கு நன்றி சொன்னாலும் பத்தாதுன்னு சொல்லி தாத்தா நம்ம காவேரியை புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. காவேரி இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.